அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 1ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 புதன்கிழமை 12 ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, நீங்கள் சேமித்து வைத்திருந்த தொகையில் பொன் நகைகள் வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. உடல் நலம் சீராகும். பணம் நாலா பக்கத்திலிருந்தும் வரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். ரிஷபராசி அன்பர்களே, திருமணமாகாத இளைஞர்களுக்கு கூடிய விரைவில் நல்ல வரன்கள் அமையும். இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். உங்களின் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உங்கள் பெயரில் நிலப்பதிவு செய்ய வாய்ப்பு உள்ளது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். மிதுன ராசி அன்பர்களே, காதல் பலப்படும். உங்கள் முடிவுகளுக்கு உங்கள் வீட்டில் உள்ள பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் தாயாரின் உடல்நிலை ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைகளால் சந்தோஷம் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். கடகராசி அன்பர்களே, நீங்கள் செய்யும் வேலையில் நிதானமாக இருங்கள். உங்களை நம்பியவர்களை கைவிடாதீர்கள். நண்பர்களிடத்தில் கோபம் வேண்டாம். புதிய நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். புதிய அறிமுகங்களால் உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, புத்துணர்ச்சியான நாள். சுறுசுறுப்பாக காணப்படுவீர்கள். உறவினர்களின் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டு. புதிய வாகனங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். மாணவர்கள் படிப்பில் மிகுந்த ஆர்வம் காட்டி வெற்றி பெறுவார்கள். விளையாட்டுத் துறையிலும் வெற்றி உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம் நிறம்.
கன்னிராசி அன்பர்களே, வேலை இல்லாமல் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த வண்ணம் நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு மற்றும் பதவி உயர்வும் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. தாயாரின் உடல் நலத்தில் அக்கறை தேவை. மனைவியிடம் கோபப்படாமல் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். உறவினர்களிடம் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். துலாம் ராசி அன்பர்களே, சமூகத்தில் மதிப்பு கூடும். அலுவலகத்தில் உங்களுடன் பணிபுரியும் பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக நடந்து கொள்வார்கள். நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். பண விஷயத்தில் பங்கம் இல்லை. வியாபாரமும் செழிப்புறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, மனம் குழப்பமான நிலையில் இருக்கும். சிந்தித்து தெளிவான முடிவை எடுங்கள். குழந்தைகளின் அன்புக்கு பாத்திரமாக மாறுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டு. உங்களை நம்பியவர்களின் நம்பிக்கையை காப்பாற்றுவீர்கள். வியாபாரத்திற்காக வெளியூர் பயணம் சென்று வருவீர்கள். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். தனுசு ராசி அன்பர்களே, திருமண பிரச்சனை முடிவுக்கு வரும். உங்கள் சொந்த பந்தங்களிலேயே உங்களுக்கான வரன் அமையும். திடீர் பணவரவு உங்களை மகிழ்ச்சியில் திளைக்க வைக்கும். மார்க்கெட் பிரிவினரை சேர்ந்தவர்களுக்கு பல ஆர்டர்கள் காத்து கொண்டிருக்கிறது. ரியல் எஸ்டேட் பிசினஸ் செய்பவர்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். உங்களின் தொழிலை விரிவுபடுத்துவதற்கான முயற்சியில் ஈடுபடுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வான் நீலம் நிறம். மகர ராசி அன்பர்களே, இன்று மிகவும் நிதானமாக செயல்படுவீர்கள். சிந்தித்து செயல்பட்டு பல வெற்றிகளை காண்பீர்கள். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். பழைய வாகனத்தை பழுது பார்க்கவும் புதிய வாகனங்களை வாங்கி மகிழவும் வாய்ப்பு உண்டு. வீட்டிற்கு தேவையான எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம்.
கும்பராசி அன்பர்களே, உடல் நலம் பெறும். மகிழ்ச்சியான சூழல் குடும்பத்தில் உண்டு. உங்களின் கணவரின் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை தேவை. உணவு விஷயத்திலும் கவனம் தேவை. தொலைதூர பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். வாகனத்தில் செல்லும் பொழுது முக்கிய ஆவணங்களை வைத்திருக்க வேண்டியது மிகவும் அவசியம். தொலைபேசியில் பேசிக்கொண்டு வாகனத்தை இயக்க வேண்டாம். கவனமாக இருக்கவும். மீனராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த நல்ல செய்தி சீக்கிரமே வரும். வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபம் உண்டு. உங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு பெருமை வந்து சேரும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து கொண்டிருந்த சொத்து பிரச்சனை முடிவுக்கு வரும். வீட்டில் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வீட்டில் குழந்தை செல்வங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.